அனைவருக்கும் வணக்கம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டாகும் அந்தரங்கமான நோய்களுக்கு பெரும்பாலும் முன்னோர்களின் வைத்தியமே கை கொடுக்கிறது. அந்த வகையில்தான் இன்றைய ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஆண்மை குறைபாடு, விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடிய ஒரு பொடியை தான் நாம் இப்போ தயாரிக்க போகிறோம். இந்த பொடியை தயாரிக்கிறதுக்கு ஐந்து வகையான மூலிகைகள் தேவைப்படுது. அந்த ஐந்து வகையான மூலிகைகள் என்னென்ன, இந்த பொடியை எப்படி தயாரிக்க போகிறோம், எதோட கலந்து சாப்பிட போகிறோம் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ ஒவ்வொரு மூலிகையாக பற்றி பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒவ்வொரு மூலிகையாகவே அரைச்சி சம அளவு எடுத்து ஐந்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். இல்லைனா எல்லா மூலிகைகளையும் ஒன்றா போட்டு அதை அரைச்சி பொடியாக்கி அந்த பொடியை நீங்கள் சாப்பிடலாம். எப்படி வேணாலும் நீங்கள் சாப்பிடலாம். நம்ம இதுக்கு எடுத்துக்கக்கூடிய முதல் மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமுக்கரா கிழங்கு. இதை அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்மை பெருக்க வைக்கும் மூலிகை வேறு தான் இந்த அஸ்வகந்தா. அமுக்கரா கிழங்கு ஆகும். ஆண்குறியின் இரத்த ஓட்டத்தை பெருக்கி உடலுறவின் போது அதீத உத்வேகத்தை இது தரும். இது சீமை அமுக்கரா, நாட்டு அமுக்கரா என்று இரண்டு வகைப்படும். இதில் சீமை அமுக்கரா கிழங்கு ஆண்கள் உடலுறவு கொள்ளும் போது அதிக நேரம் தாக்கு பிடிக்க இது உதவுகிறது. இதை ஒரு மூலிகை வயகரா என்று சொன்னால் அது மிகையாகாது. சீமை அமுக்கரா பொடியை நெய்யுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் விந்து பெருகும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த பொடியை தேனுடன் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பேரும் உண்டாகும். இரண்டாவது மூலிகை பூனை காலி விதை. சிலருக்கு நரம்பு தளர்ச்சியால் கை கால்கள் நடுக்கம் இருக்கும். இவர்கள் இருபத்தோரு நாட்கள் வரை பூனைக்காலி விதையுடன் இன்னும் சில மூலிகைகளை கலந்து பயன்படுத்தினால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். பூனைக்காலி விதை பொடி குடித்து வந்தால் ஆண்மை பெருகும், விந்து நீர்த்து போவது குறையும், தாது விருத்தியை அதிகரிக்கும். இவை நரம்புகளை வலுவாக்கி ஆண்மை பாதிப்பையும் சரி செய்யக்கூடியது. மூன்றாவது ஜாதிக்காய். ஜாதிக்காய் ஆண்களுக்கு பாலியல் ஆரோக்கியம், மன தெளிவு மற்றும் ஒட்டுமொத்த உடல் செயல்பாடுகளை மேம்படுத்த உதவும். இது இரத்த ஓட்டத்தை அதிகரித்து டெஸ்டோன் ஹார்மோன் அளவை உயர்த்தி பாலுணர்வை தூண்டும் பண்புகளையும் கொண்டிருப்பதால் ஆயுர்வேதத்தில் ஒரு பாரம்பரிய மருந்தாக இது பயன்படுத்தப்படுகிறது. மேலும் விரைப்புத்தன்மை குறைபாட்டிற்கும் இது உதவுகிறது. நான்காவது தண்ணீர் விட்டான் கிழங்கு. நீர்த்த விந்துவை கெட்டிப்படுத்தும் தண்ணீர் விட்டான் கிழங்கு. விந்துவின் தரம் குறைவதால் தான் விந்துவானது நீர்த்து போய் அடர்த்தி குறைவாக குறைவாகவும் உயர் உயிர் அணுக்கள் இல்லாமையும் ஆண்மை குறைவும் உண்டாகிறது. அப்படி நீர்த்து போன விந்து மற்றும் உயிர் எண்ணிக்கையை கூட்ட இந்த அமுக்ரா தண்ணீர் விட்டான் கிழங்கு சிறந்த மருந்தாக பார்க்கப்படும்.
கடைசியாக நெல்லிக்காய் பொடி. நெல்லிக்காய் ஆண்மைக்கும் பாலியல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. இதில் உள்ள இரும்புச்சத்து விந்தணு உற்பத்தியை அதிகரித்து இயக்கத்தை மேம்படுத்தும். விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளதால் ஆற்றல் அதிகரித்து ஆண்களின் ஒட்டுமொத்த பாலியல் நலனையும் இது பாதுகாக்கும். இதனை பொடியாகவோ சாறாகவோ தேன் அல்லது வெந்நீருடன் கலந்து குடிக்கலாம். இது விந்து குறைபாடு குறைபாடு உள்ளவர்களுக்கு உதவும் என ஆயுர்வேதம் கூறுகிறது. Vitamin A, C, E, calcium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களையும் இந்த நெல்லிக்காய் கொண்டுள்ளது. இந்த ஐந்தையும் தனித்தனியாக பொடியாக்கி கொண்டு சம அளவு எடுத்துக்கொண்டு அனைத்தையும் ஒன்றாக கலக்க வேண்டும். அதன் பிறகு கலந்த அந்த பொடியை வெதுவெதுப்பான நீரில் கலந்து தினமும் குடித்து வந்தால் ஆண்களுக்கு ஆண்மை பெருகும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.